அதாவது கமோடிட்டி ட்ரேடிங் போட்டிருக்காரு, ஹலாலா. இது வந்து ஸ்டாக் மார்க்கெட் அல்லாமல் பொருள் வணிகம் சம்பந்தமானது. இது காரைக்காலிலேருந்து ஐயூபு கேட்டிருக்காரு. என்ன கேட்குறாருன்னா, தங்கம், வெள்ளி, காப்பர், அலுமினியம், குருடாயில், கேஸ், கோதுமை, அது மாதிரியான உணவுப் பொருள்கள் இந்த சந்தை மார்க்கெட்டில் ஒவ்வொரு நாளின் விலைக்கு ஏற்ப வாங்குவது விற்பது, இதுதான் கமாடிட்டி என்று போட்டிருக்கார் அவர். இது வந்து ஆன்லைனில் தான் இந்த பொருள்களை வாங்க முடியுமா? பொருள் வந்து நம்ம கைக்கு வராது, இதெல்லாம் அவர் சொல்கிற விஷயம். அதே போல் அதிக விலையுள்ள பொருளையும் நம்ம கையில் இருக்கும் குறைந்த பணத்தில் புக் செய்து விற்கலாம். இது லாபம் நட்டம் ரெண்டும் உள்ளது. இந்த பொருள் வணிகம் செய்யும் சம்பந்தமாக ஆய்வு செய்து பதில் கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்காரு. கேட்டுட்டு சில அது என்னன்னு விளங்குவதற்காக சில வீடியோக்களையும் இணைத்திருக்கிறேன்னு வீடியோக்களை இணைத்திருக்கிறார். அதில் அதோட ஒரு ஹதீஸையும் எழுதியிருக்கிறார். ஒருவர் உணவுப் பொருளை வாங்கினால் அது அவரின் கைக்கு முழுமையாக வந்து சேராமல் அதை விற்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக புகாரில் 2126வது ஹதீஸ் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கைப்பற்றாமல் நம்ம விற்கிறோம், அந்த ஹதீஸையும் கவனத்தில் கொண்டு பதில் தரவும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இந்த பொருள் வணிகம் இந்த சந்தை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இது ஷேர் மார்க்கெட்டு மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வியாபாரம். இது வந்து வியாபாரமே கிடையாது. பொருள் வணிகம்னு சொல்கிறாங்களே, இது ஒரு மோசடி, இது ஒரு சூதாட்டமே தவிர இது ஒரு வணிகமே கிடையாது. முத விளங்கிக்கிறணும். ஏன்னா அவர் அனுப்பின அந்த வீடியோக்களில் பார்த்து அதை சிலாயித்து சொன்ன விவரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு திருட்டு பயிர்வு செய்கிற வேலை, நல்லவன் செய்கிற வேலை இல்லை என்று தான் அதை முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. எப்படி வர வேண்டியிருக்குன்னு கேட்டால், இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா வச்சுருக்குறோம் வைங்களேன். அதில் வந்து உங்களோட அக்கௌண்ட்லாம் வச்சுக்கிறணுமா, அதில் போய் சேர்ந்துக்கிறணும், பேங்க் அக்கௌண்ட்லாம் இருக்கணுமா. ஒரு பேங்க் அக்கௌண்ட்டோடு அதில் போய் நம்ம சேர்ந்து மெம்பர் ஆகிக்கிட்டோம்னு சொன்னால், அவன் வந்து தங்கம் எனக்கு 1 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு 10 கிலோ தங்கம் வேணும்னு நம்ம வாங்கலாமா? 1 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு நம்ம அக்கௌண்ட்டில் அவன் கூட மாறிக்கிறோம். 1 லட்ச ரூபா யாருக்கு போயிடும்? இந்த நடத்த நிறுவனத்துக்கு போயிடும். நம்ம பேரில் என்ன செய்வான்னா, இந்த 10 கிலோ தங்கத்தை நிறுத்தி வச்சுக்கிடுவான். நிறுத்தி வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே விற்றுடணும். அப்படி விற்கும்போது என்ன செய்யறதுன்னு கேட்டால், நம்ம வந்து தங்க விலை ஏறுனுச்சுன்னு வைங்க, ஏறும்போது விற்கிற வாங்குறவன் வருவாங்கல்ல, அவங்களுக்கு விற்று விட்டுறது. என் தங்கத்தை உன் கணக்குக்கு மாற்றுறேன், என்கிட்ட ஒரு கிலோ தங்கம் இருக்குது, அதை வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு உதாரணத்துக்காக வந்து ஒரு நம்பரை போட்டுக்கிறோம், 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன், 10,25,000 அடுத்த நாள் ரேட்டாகி போயிடுது மார்க்கெட்டில். நான் என்ன செய்கிறேன்னு கேட்டால், அந்த வாங்க வர்றான்ல அவன் ஏன்னா கேட்டான்னு சொன்னால், ஏன் என் தங்கத்தை எடுத்துக்க, 10,25,000 ரூபாய்க்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா 25,000 ரூபாய் எனக்கு லாபம். அவன் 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 கணக்குலேருந்து 25,000 எடுத்து என் கணக்கில் போட்டு விட்ருவாங்க.
இப்படி வறுமை இப்படி தான் அந்த ஆன்லைனில் அந்த பொருளை வந்து வாங்கி விற்கிறதுங்கிற மாதிரி ஒரு செட்டிங் பண்ணியிருக்காங்க. முதல் விஷயம், இதுக்கு ஓனர் யார்? ஒருத்தன் பண்ணுறான்னு சொன்னால் இவன் வந்து 100 கிலோ தங்கம்னாலும் அவன் தருவானான். 100 கிலோ தங்கத்தை கூட நீங்கள் புக் பண்ணலாம். அவன்கிட்ட இருக்கா 100 கிலோ தங்கம்? அவன் கடை எங்கே இருக்குது, எந்த இடத்துல வச்சுருக்கிறான்? அவன் வெறும் இன்ஃபர்மேஷன் தான் வச்சுருக்கிறான். என்ன இன்ஃபர்மேஷன்? தங்கத்துக்கு இன்றைக்கி ரேட்டு என்ன, வெள்ளிக்கு என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறான்னு கேட்டால் அதை போட்டு விட்றான். அவனை ரேட்டை போட்டு விட்றான். நீங்கள் அவன் போட்ட ரேட்டுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் தங்கத்தை வாங்குறேங்கிறீங்க. அதுவும் சில்லறையெல்லாம் வாங்க இயலாது, ஹோல்சேலாக வாங்கி விற்கிறதுக்கு தான். மொத்தமாக எனக்கு ஒரு 10 கிராம் வேணும்லாம் வாங்க இயலாது. அதுக்கு ஒன்று ஒன்றுக்கு லிமிட் வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளே உள் விவரத்துக்கு டீப்பாக போக வேண்டியதில்லை. அப்போ அந்த தங்கத்தை என்ன செய்கிறதுன்னா, எனக்கு ஒரு கிலோ தங்கம் வேணும்னு புக் பண்ணிக்கிறது. ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு புக் பண்ணிவிட்டேன். 10 லட்ச ரூபாய்க்கு புக் பண்ண உடனே அப்படியே நிற்கிதா, நான் வச்சுக்கிட்டே இருப்பேன். 10,05,000ன்னு வருது. ஒரு 5000 நமக்கு போதும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வித்துடுறது. அங்கே விற்றுட்டோம்னு சொன்னால் 10,05,000க்கு போயிட்டு நமக்கு 5,000 லாபம் கிடைக்கும். நம்ம அக்கௌண்ட்டில் என்ன செய்வான்னு கேட்டால் அந்த 5,000த்தை நிறுவனத்தில் போட்டு விட்ருவான். அது ஏறலைன்னு வைங்க, இறங்கி போச்சுன்னு சொன்னால் ஒரு காலம் வச்சுருக்கிறான். அந்த காலத்துக்குள்ளே இறங்கலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அது பிளாக் பண்ணி வைக்க மாட்டான். இப்படியான முறையில் வந்து என்ன அந்த ரேட்டுக்கு நீங்கள் எடுத்து உங்களுக்கு கூட அதை கழிச்சு விட்டு நஷ்டத்தை கணக்கை சேர்த்து விட்ருவாங்க. இப்போ நம்ம கேட்குற விஷயம் என்னன்னு கேட்டால், எத்தனை மூட்டைனாலும் வாங்கலாம், எத்தனை டன்டாலும் புக் பண்ணலாங்கிற அப்படி செய்யக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு ஓனர் யார்? எம்சிஎஸ் பிசிஎஸ்ன்னு போட்டால் ஓனர். அவன் யார் ஓனர்? அவன் எந்த இடத்துல அந்த ஜாமான்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறான்? இவன்கிட்ட ஒன்றும் பிச்சைக்காரன் ஒன்றுமே கிடையாது, இவன்கிட்ட எதுவுமே கிடையாது. ஓட்டாண்டி இவன். நீங்கள் போடுற பணத்தை வைத்து கொண்டு புக் பண்ணி வச்சுக்கிறான். மார்க்கெட் நிலவரத்தை கொண்டு பார்த்துக்கிடுவான். இன்றைக்கி தங்க விலை எவ்வளவு எவ்வளோ உடனே அந்த விலையை போட்டு விட்ருவான். அந்த விலைக்கு நீங்கள் வாங்குறீங்க. வாங்குறதுன்னா என்ன தங்கத்தை வாங்குறீங்க? தங்கத்தை வாங்குறது இல்லை, தங்கத்தை வாங்குறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இப்போ நான் உதாரணமாக ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு தங்கத்தை நான் வாங்குறேன். அதில் சரி, தங்கத்தை எனக்கு கொடுப்பான்னு கேட்குறேன், தருவானா? தரமாட்டான். தங்கம் வேணும்ல, தங்கம்னு வச்சுக்கணும், தங்கம் இருக்குன்னு நினச்சிக்க, எங்கள்கிட்ட இருக்குங்க அது அப்படிங்கிறான். அப்போ தங்க வியாபாரம்னா என்ன அர்த்தம்? அந்த பொருளை நான் அவரே அந்த கேள்வி கேட்டவரை குறிப்பிடுறாரு, பொருளை கையில் தரமாட்டாங்கண்டு. கையில் தராட்டி அது என்ன வியாபாரம்? அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு தங்கத்தை நான் வாங்கிட்டேன்னா வாங்கி அவர்கிட்ட தான் இருக்குமா? அது விலை ஏறும்போது அடுத்த ஆள் கேட்கும்போது மாற்றி விடுவாங்களாம். அப்போ நான் எங்கே வாங்கினேன், எனக்கு இப்போ தேவை இருக்குது, 10 கொடு, 1 கிலோ தங்கத்தை கொடு, இந்த காசு அப்படின்னு கேட்டால் தருவானான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அவனே முசாபிர், எங்கே தரப்போகிறான்? ஒன்றும் இல்லாதவங்க இதை செய்கிறான்னு, ஒன்றுமே இல்லாமல் எதுவும் வச்சுக்கிறாம எவன் எவன்ட்டே உள்ள ரேட்டுகளை அறிந்து போட்டுவிட்டு இப்படி செய்கிறாங்க. அன்றாட மார்க்கெட்டு ஏறும் இறங்கும் இல்லையா, அதை வியாபாரமாக்குறது. சரி, அது அவன்கிட்ட பொருள் அவன்கிட்ட இல்லை, இல்லைன்னாலும் கையில் தான் வச்சுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. நிலம் சொத்து பத்தெல்லாம் வாங்குறோமே அது பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா இருக்கிறோம். பத்திரத்தை கொடுத்தா கையில் கொடுத்தாச்சுன்னு அர்த்தம். கைப்பற்றுறதுன்னா கையில் போய் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இதில் வந்து அந்த அம்சம் இருக்குதா?
இவர் சொன்ன ஹதீஸில் என்ன சுட்டி காட்டுற ஹதீஸ் போட்டிருக்காருல, கைக்கு முழுமையாக கைக்கு வந்து சேராமல் இருக்கக்கூடாது. முழுமையாக உனக்கு அது கைக்கு வந்துருச்சா? முழுமையாக வந்து அர்த்தம் என்ன? இப்போ எனக்கு அது வேணும், அமெரிக்காவில் அந்த கம்பெனி இருக்கும், எனக்கு வேணும்னா அவன் அமெரிக்கா தான் அனுப்பி வச்சிருவானா? அல்ல இங்கே உள்ள நிறுவனத்தை சொல்லி இந்தாங்க போய் வாங்கிக்கிறங்க. பொருளை விற்கிறதே கிடையாது, பொருளே இல்லை. பொருள் இல்லாமல் திருட்டு வேலை செஞ்சு இருக்கிற மாதிரி காட்டி வாங்கவும் நீ வாங்கவும் இல்லை, நீ விற்கவும் இல்லை. மார்க்கெட் நிலவரத்தை வச்சு சூதாடுறீங்க. மார்க்கெட் நிலவரத்தை வச்சு என்ன செய்யறது? 10,25,000 ஆயிடுச்சா, 25,000 லாபம் சூதாட்டம். அது என்னத்தை போய் வாங்கின? அந்த பொருளை நீ வாங்கினியா? வாங்கினதுன்னு சொன்னால் வாங்கித்தான் விற்கணும்னு அவசியம் கிடையாது. நினைச்சா எடுக்க முடியணும். உனக்கு தருவானவன்? தரமாட்டான். அப்போ வாங்கின எவனும் 100 மூட்டை கோதுமைன்னு புக் பண்ணிடுவாங்க. 100 மூட்டை கோதுமையில் சரிங்க நான் புக் பண்ணேன், நானே எடுத்துக்கிறேன், லாரியில் அனுப்பி வைங்க. அது இருக்கு, சும்மா இருக்கு. அப்போ கோதுமை இல்லை, கோதுமை இருக்குன்னு கற்பனையில், கற்பனையே வியாபாரம், பொய்யே வியாபாரம் பண்ணுறாங்க. கற்பனை தான். அதை நடத்துகிறவன்ட்ட கோதுமையும் கிடையாது. எது இருக்குது? கோதுமைக்கு அன்றைய மார்க்கெட்டு விலை என்னங்கிறது மட்டும்தான் அவன்கிட்ட இருக்கிறது. தங்கம் கிடையாது. அது குருடாயிலாம் விற்கிறான். குருடாயில் வாங்கி என்ன செய்ய போகிறானோ வாங்குறவன்? குருடாயிலுங்கிறது சுத்திகரிக்கப்படாத ஆயில் வாங்கி என்ன செய்யறது? அது பெரிய பெரிய நிறுவனத்துக்குள்ள அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கிறது. அந்த குருடாயில் வாங்குறான். வாங்கிட்டு விலை ஏறும்ல மார்க்கெட்டில் ஏறணும்னா விற்கிறாங்களாம். விற்றா லாபம், கம்மியாக போச்சுன்னா நஷ்டம். இப்படிங்கிற மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணுறீங்களா? முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், அவன்கிட்ட இல்லாத விற்கிறானா, இருக்கிறத விற்கிறானா? இல்லாததான் விற்கிறான். இல்லாததுன்னு சொன்னால் பாக்கெட்டில் கையில் வச்சுக்கிறதுன்னு கிடையாது, குடோனில் கூட இருக்கலாம். எடுத்து தருவானா? என்னுடைய பொருளுக்கு நான் பணம் கட்டி வாங்கின தங்கத்தை என்கிட்ட குடுறான்னு கேட்குறேன். இவ்வளோ ரூபா சொன்னீங்களே, இந்த ரூபா தண்டத்தில் கொடு தங்கத்தை. அப்புறம் தங்கமா நீ பதிவு பண்ணி வச்சுக்க, இந்த மாதிரி இன்னொரு ஏமாளி எவனா வந்தான்னு சொன்னால் அவன் பேருக்கு மாற்றி விட்டுக்க, அந்த லாபத்தை நீ எடுத்துக்க. அந்த மாதிரி தான் இந்த வியாபாரம் நடக்குதுன்னா இது ஒரு வியாபாரமாக நீங்கள் அயோக்கியத்தனம் பண்ணுறீங்களா? எந்த ஒரு பொருளை வச்சுக்கிறாம கையில் சரக்கும் இல்லாமல் மார்க்கெட்டு நிலவரத்தை வைத்து கொண்டு சூதாட்டம் பண்ணுறதுக்கு பேர் வியாபாரமாக இது? அப்போ அது ஒரு கையில் வரக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் வந்து ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தன் ஒரு பொருளை வாங்குறான்னு சொன்னால் ஒன்று தனக்குன்னு வாங்கணும், இல்லைன்னா வியாபாரத்துக்கு வாங்கணும். ரெண்டு தானே வாங்க முடியும். தனக்குன்னு வாங்கினா என்ன அர்த்தம்? பொருளை தாடான்னு கேட்டால் தரமாட்டேங்கிறாங்க. வியாபாரத்துக்கு வாங்குற, சரி வியாபாரத்துக்கு வாங்கினா அதனுடைய சட்டம் என்ன? வியாபாரத்துக்கு நான் வாங்கிட்டேன்னு சொன்னால் என்னிடத்துல யார் கேட்டாலும் நான் விற்றுக்கிட்டு இருக்கணும், அதுக்கு பிறகு தான் வியாபாரம். விற்க மறுத்து அதுக்கு ஒரு பதுக்கல். இப்போ என்கிட்ட 100 மூட்டை சீனி இருக்கிறது, அந்த சீனி என்ன வாங்கிட்டேன்னா அது ஏறும் இறங்கும். இறங்குனாலும் அந்த இறங்குன்ற ரேட்டுக்கு அனுசரித்து நான் விற்கணும். ஏறினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி விலையை ஏற்றி நான் என்ன செய்யணும், விற்றுக்கிறணும். கேட்குறவனுக்கு நாளைக்கு விலை ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு விற்காமல் நான் வச்சுருந்தேன்னு சொன்னால் அதுக்கு பேர் பதுக்கல். இஸ்லாத்தில் அதுக்கு பேர் என்னது? பதுக்கல். வியாபாரிங்கிறவன் எந்த நேரம் உன்கிட்ட கேட்டாலும் நீ விற்கணும். இப்போ உதாரணமாக வந்து நீ வந்து 10 லட்ச ரூபாய்க்கு நான் நகையை வாங்கி புக் பண்ணிவிட்டேன். நான் ஒருத்தன் இருக்கிற மெம்பரை வாங்குற ஆளை வர்றேன், எனக்கு அந்த நகையை கொடுன்னு கேட்குறேன், தங்கத்தை தரமாட்டேங்கிறேன். ஏன்? நீ வியாபாரி தானே, நீ தராமல் என்ன செய்கிறேன்னு கேட்டால் அது 10,25,000 வரட்டும், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலை ஏறும்போது இந்த நகை எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டால் அப்போ இதனோட பதுக்கல். இஸ்லாத்தில் பதுக்கல் ஒருத்தர் தேவைக்கு எவ்வளோனாலும் வச்சுக்கிறலாம். நான் 1000 மூட்டை வச்சாலும் அவன் பதுக்கல்காரன் கிடையாது. 5 மூட்டை வச்சுக்கிட்டு கேட்கும்போது கொடுக்காட்டி அவன் பதுக்கல்காரன். பதுக்கலுக்கு அர்த்தம் என்ன? வியாபாரிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, ஒரு அவனுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கணும். வியாபாரின்னா என்ன? கேட்குறவனுக்கெல்லாம் நான் கொடுப்பேன், என்ற சரக்கு இருக்கிற வரைக்கும் நான் கொடுப்பேன், அவன் தான் வியாபாரி. சொந்தத்துக்குன்னா வாங்கி வச்சுக்க, அது ஒரு விஷயம். அப்போ இவன் சொந்தத்துக்கு வாங்குறவன் என்று சொன்னால் சொந்தத்துக்கு வாங்க முடியாது, உங்கள்கிட்ட தரமாட்டான். சரி, வியாபாரத்துக்கு வாங்குறீங்க, வியாபாரத்துக்கு வாங்கினா கூட முதல்ல அந்த பொருளை கைப்பற்றணும். முதல்ல உன்ட்ட பொருள் இல்லை, சரி கைப்பற்றிட்டு நான் கேட்குறேன், அக்கௌண்ட்டில் மாற்றி விடவே கேட்குறேன், நீ வாங்க, நீ கம்மியான காசுக்கு வாங்கியிருக்கிறீங்கள எனக்கு தான்னு கேட்குறேன். அன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு தருவானா? தரமாட்டான். ஏன்? அது செஞ்சதை எதுக்குன்னு கேட்டால் விலை ஏற்றி விடுறதுக்கு தான். விலை ஏற்றி விடுறது மார்க்கத்தில் கூடுமா? ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க புகாரில் 2140வது ஹதீஸில், லா தனாஜசு, விலையை ஏற்றி விட்றாதீங்க. நீ ஏற்றி விட்றதுக்கு தாண்டா அது வாங்குறீங்க, உனக்கு அந்த தங்கம் தேவையும் இல்லை, நீ வாங்கி வச்சுக்கிற போகிறதும் இல்லை. இப்படி ஏறும்போது மாற்றி விடுறத தவிர என்ன உனக்கு நோக்கம் இதில்? அந்த வியாபாரத்தில் பொருள் வணிகம்னு சொல்லக்கூடிய இந்த வியாபாரத்தில் நீ பொருளை வாங்கவும் இல்லை, கைப்பற்றவும் இல்லை, இன்னொருத்தனுக்கு விற்கவும் உன்னால் முடியாது, அக்கௌண்ட் மாற்றி விடவும் மாட்டே. அப்போ என்ன அர்த்தம்? எப்போ நீ விற்ப? 1 லட்சத்துக்கு வாங்கின தங்க அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு தாங்க அந்த ரூபாய்க்குன்னு கேட்டால் நீ தருவியா? தரமாட்டேன். ஏன்? நான் முதலீடு போட்டிருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஏறட்டும். அப்போ 10,50,000 வரும்போது இந்தாங்க எடுத்துக்கிறேங்கன்னு சொல்கிறேன். அப்போ நீ எதுக்காண்டி அந்த 10 லட்சமாக இருக்கும்போது என்னை விற்கலை, கேட்குறவனுக்கு ஏன் கொடுக்கல? ஒரு வியாபாரி என்று சொன்ன வியாபாரியாக தான் உள்ள நுழையிற. வியாபாரியை நுழைந்தால் வியாபாரியுடைய கடமை என்னன்னு கேட்டால் சரக்கு இருக்கிற வரைக்கும் கேட்குறவனுக்கு கொடுக்கணும். அன்றைய மார்க்கெட் நிலவரப்படியோ நீ நிர்ணயித்த ஒரு விலைப்படி நீ கொடுக்க வேண்டும். அப்போ நீ கொடுக்க மாட்டேங்கிற, எப்போ கொடுப்பேங்கிற? விலை ஏறினா தான் கொடுப்பேங்கிற. ரெண்டுக்கு அடிப்படை என்ன வித்தியாசம்? பொருளுடைய விலை ஏறணும் என்பதற்காக வைத்து கொண்டிருந்து ஏறிய பிறகு நான் விற்பேன் என்று சொன்னால் இதுக்கு பேர் மார்க்கத்தில் என்ன? இதுக்கு பேர் பதுக்கல். இது பதுக்கல் இஹ்திகார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மனிஹத்தக்கர ஃபஹுவ ஹாத்தி உன், யார் பதுக்கிறானோ அவன் குற்றவாளி. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ இதில் பதுக்கல் ஒன்று இருக்கிறது. விலையை நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனின் நஜிஷி, விலையை ஏற்றி விடுவதை விட்டும் ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். ஒரு விலை விற்றுக்கிட்டு இருக்குது, வேணும்னு ஏலம் கேட்குறது, சும்மா வச்சு 50 100 அப்படிங்கிறது, ஓடி போயிடுறது. அப்போ 110 இன்னொருத்தன் கேட்பானா அவன் தள்ள விழுந்துடும். அது இப்படியாக விலை ஏற்றி விடுவதற்கு ஏலம் கேட்பாங்க இல்லை, அந்த மாதிரி விலையை ஏற்றி விடுறது மார்க்கத்தில் பெரிய குற்றம். இவன் அதை செய்கிறான், ஏற்றி விடுறான். ரெண்டாவது பதுக்கிறான். மூணாவது பொருளே கையில் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இஸ்லாத்தினுடைய வியாபாரத்தினுடைய முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டால், அவன் வந்து ஏமாத்தமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு ஏமாற்றுதலும் இருக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் பையில் கரர், ஏமாற்றி வியாபாரம் பண்ணுறதுங்கிறது வந்து இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பொருள் வணிகம்னு சொல்லக்கூடியது அது ஒரு எந்த ஒரு கம்பெனியும் கிடையாது. அது அந்த பொருளை அவன் வச்சுக்கிறதும் கிடையாது. அவன்கிட்ட ஒரு ஃபேஸ்புக்கு மாதிரி அது மாதிரி ஒரு நிறுவனத்தை வச்சுருக்காங்க, அவ்வளவுதான். யூடியூப் மாதிரி ஒரு நிறுவனத்தை வச்சுருக்காங்களே தவிர இவன்கிட்ட அந்த பஞ்சு பொருள்லாம் கிடையாது. இந்தியாவில் உள்ள கோதுமைக்கு அங்கே ரேட்டை அவன் போடுவான். இங்கே உட்காந்துட்டு புக் பண்ணுவார். அதை புக் பண்ணுவார்னா புக் பண்ணி வாங்கினாலும் பரவாயில்லை, புக் பண்ணுவார் சும்மா எதுக்கு இது ஏறணும்னு இங்கே இந்தியாவில் ஏறணும்னா அங்கே என்ன செய்கிறது, அது ஏறிக்கிறோம். இன்னொருத்தன் என்ன செய்வான், நான் வாங்கிக்கிறேம்மா. அப்போ இப்படி வந்துக்கிட்டு நீ பொருளையும் வச்சுக்கிறாம, வாங்குகிற நோக்கம் இல்லாமல், உனக்கு வச்சுக்கிற நோக்கம் இல்லாமல், விற்கிற நோக்கம் இல்லாமல், விலையேற்றுறதுக்காக வேண்டியே உன்னை வந்து பிளாக் பண்ணி வைக்கிறது என்னது? இதுதான் அந்த பொருள் வணிகம்ங்கிறது. இது வந்து நிறைய லாபம் கிடைக்குமேங்கிறதுனால என்ன செய்கிறாங்க, நிறைய இதில் பேர் நிறைய பேர் விழுந்து கிடக்கிறாங்க. கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா தங்கத்தில் நீங்கள் போய் வாங்கினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கும். தங்கம் வாங்கலாம் இல்லை, தங்கம் 1 லட்ச ரூபாய் இருக்கும்போது நீங்கள் 1 லட்ச ரூபான்னு புக் பண்ணிட்டீங்க. அடுத்த நாளைக்கு 1,02,000 வருது. நான் இப்போ விற்கிறேன்னு போட்டிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு 2,000 தருவோம். 1 லட்சத்துக்கு வாங்கினீங்க, பார்க்குறீங்க பார்க்குறீங்க பார்க்குறீங்க, ஒரு டைம் வச்சுருப்பான், ஒரு வாரம்ண்டு. அந்த ஒரு வாரத்தில் விற்கலை, 95 ரூபாயா போச்சு. இப்போ என்ன செய்வான், உங்கள் அக்கௌண்ட் 5 ரூபாய் உருவிக்கிடுவான். 95 ரூபாய் ஆயிடுச்சுன்னா 5,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் அவன் பிடிச்சிக்கிடுவான். அப்போ வந்து இதான் இந்த வியாபாரம் என்பது. இந்த வியாபாரங்கிற என்னென்னு கேட்டால் விலை ஏறுவதை பார்த்துக்கிட்டே இருக்குது. விலை ஏறுவதுக்காக காத்திருந்து செய்வது வியாபாரமா? ஏன்னா அதையே லட்சியம் விலை ஏறுறதுக்கே ஆசைப்பட்டுக்கிட்டு விலை ஏறுறது தான் அதனுடைய அடிப்படையாக இருந்தால் நீங்கள்லாம் தார்மீக ஒரு நெறியில் ஒன்று செய்வானா? இந்த பொருள் முதல்வாதம் வைக்கக்கூடிய கூமுட்டைகள் வந்த பணம் தான் வாழ்க்கை, காசே தான் கடவுளோடாங்கிறவங்களுக்கு இது சரியாக வரும். மறுமையை நம்பக்கூடியவனுக்கு சரியாக வராது. சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். இதில் இறங்குனா கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும் என்று சொன்னால் ஒரு 25,000 ரூபா பணம் இருந்தால் போதும். 25,000 ரூபா வச்சுக்கிட்டு 10 லட்ச ரூபாயுடைய ஒரு ஒரு நகையை தங்கத்தை புக் பண்ணிக்கிறலாம். ஒரு 25 ரூபா தான் இருக்குது, அதை நான் புக் பண்ணிக்கிறேன். அப்போ 10,50,000 வரும்போது நான் விற்கிறேன்னா 50,000 சும்மா ஓடியாந்துடும். புக் பண்ணது விற்று பண்ணலாம், 50,000 லாபம் கிடச்சிடும். 10 லட்சத்துக்கு நீங்கள் வாங்கி வச்சது 9.5 லட்சமாக போச்சுன்னு வைங்களேன், அப்போ என்னவாயிரும், நீங்கள் வந்து உங்கள் கையிலேருந்து கொடுக்க வேண்டி வரும். அப்போ தான் வரும், நஷ்டம் வந்துடும். அப்போ சின்ன சின்ன அளவில் இருந்தால் பெருசாக பாதிக்காது. செஞ்சு நல்லா சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் இழந்தவங்களும் கம்மியாக இருப்பாங்க. ஆனால் இது வியாபாரமா? இது ஷேர் மார்க்கெட் மாதிரி தான். ஷேர் மார்க்கெட்டில் என்ன ஃப்ராடு இருக்குதோ அதை விட ஒருபடி கூட இது. அதனால் இது ஒரு திருட்டு வியாபாரம், மோசடி வியாபாரம், இல்லாத வியாபாரம் பண்ணுறது. வேலை வியாபாரமே இல்லை, இது வியாபாரமே நடக்கவே இல்லை. அப்படியான ஒன்றை என்ன செய்கிறாங்க, ஒரு சூதாட்டம். இது அப்பட்டமான ஒரு சூதாட்டம். பல அம்சங்கள் அவங்க அந்த விளக்குற வீடியோக்களை பார்த்தாலேயே மார்க்க பார்வை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ஊக்குவிக்கிறதுக்காக அந்த வீடியோ போடுறாங்க. அதை நம்ம பார்த்தாலேயே இது என்னடா இப்படி அநியாயம் பண்ணுறாங்க, இது வியாபாரமாக கள்ளப்பயிலுள்ள இருக்காங்கன்னு அப்படி தான் நமக்கெல்லாம் தோணும். அதனால் இது ஒரு வியாபாரம் கிடையாது. இதில் முஸ்லீம்கள் யாரும் ஈடுபட வேணாம், ஹராமாக போயிடும்.